தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னை திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. இதில் தீர்மானங்கள் தொடங்கி முக்கிய அறிவிப்புகள், விஜயின் ஆவேச உரை வரை பல்வேறு விஷயங்களை எதிர்பார்க்கலாம் என்கின்றனர் விவரமறிந்தவர்கள். என்ன நடக்கிறது, தவெக போடும் கணக்கு என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைப்படி பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் ஆண்டுக்கு ஒரு முறை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தை நடத்த வேண்டும். அந்த வகையில் கடந்த ஆண்டு அக்டோபரில் தவெகவின் முதல் மாநில மாநாடு முடிந்த கையோடு கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அரசியல் கட்சி தொடங்கி இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் விஜய் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தை நாளை நடத்தவிருக்கிறார். கட்சியின் விதிமுறைப்படி பதினைந்து நாட்களுக்கு முன்பு தேதி அறிவிக்கப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு மின்னஞ்சல், வாட்ஸ்அப் மற்றும் தபால் மூலம் தனித்தனியாக அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது. கட்சியின் தலைவர் விஜய் தலைமையில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என மொத்தமாக இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது பேர் பங்கேற்க இருக்கிறார்கள் என்று கட்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சி நிர்வாகிகள் அனைவரும் காலை ஏழு முப்பது மணிக்கே வந்துவிட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து காலை பத்து மணிக்கு தொடங்கும் பொதுக்குழு கூட்டம் நண்பகல் ஒரு மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் சட்ட ஒழுங்கு பிரச்சினை, அரசு ஊழியர்கள் போராட்டம், இருமொழிக் கொள்கை, தொகுதி வரையறை உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் குறித்து தீர்மானங்கள் கொண்டுவரப்பட வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மொத்தமாக பதினைந்து முதல் இருபது தீர்மானங்கள் வரை கொண்டுவர வாய்ப்புள்ளது. முன்னதாக நடந்த கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய விஜய், விரைவில் பூத் கமிட்டி மாநாடு நடத்தப்படும் என்று அறிவித்தார். இந்த நிலையில்தான் நாளைய தினம் பொதுக்குழுவில் உரையாற்றும் அவர் பூத் கமிட்டி மாநாட்டு தேதியை அறிவிப்பார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே கால அவகாசம் இருக்கும் நிலையில் கட்சியின் பணிகளை தீவிரப்படுத்துதல் தொடர்பாகவும் மாவட்ட செயலாளர்கள் அடுத்த கட்டமாக தங்களுடைய மாவட்டங்களில் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தும் விரிவான அறிவுரையை விஜய் வழங்க இருக்கிறார். விஜயின் கடைசி திரைப்பட ஷூட்டிங் ஏப்ரல் மாதத்துடன் முடிவடையும் நிலையில் அவரின் சுற்றுப்பயணம் குறித்தான ஒரு சமிக்ஞையை வழங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கட்சி தொடங்கிய பிறகு சுமார் ஒரு வருட காலமாகவே திமுக, பாஜகவை பெயர் குறிப்பிடாமல் விமர்சித்த விஜய் சமீப நாட்களாக நேரடியாக தாக்க துவங்கியுள்ளார். அறிக்கையிலும் பேச்சிலும் திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சிக்க தொடங்கியுள்ளார். இதனையொட்டியே நாளை மேடை ஏறும் விஜயிடமிருந்து தமிழகத்தின் முக்கிய பிரச்சினைகள் குறித்து ஆவேச உரையை எதிர்பார்க்கலாம் என்கின்றனர் அக்கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள்.